விக்கிரவாண்டியில அது நல்லா நடந்துச்சு.
அவங்க நல்லா நடந்ததுன்னு சொல்றாங்க.
இங்க ஒரு ஸ்டாம்பீடு ஏற்படும், உஷார்.
அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் ப. ரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரமின் பைசன் காளமாடன் அக்டோபர் 17 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
கரூர் சம்பவத்துக்கு நேரடியா விஜயுடைய தாமதம் தான் காரணம்னு சட்டப்பேரவையில முதல்வர் பதிவும் பண்றாரு.
அறிவிக்கப்பட்ட 12 மணி கடந்து 7 மணி நேரம் கழித்துதான் வந்தார். இந்த காலதாமதம் கூட்ட நெரிசலுக்கு முக்கிய காரணமாக அமைந்தது.
அந்த ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரிகளும் தமிழ்நாடு கேடரா இருக்கலாம், ஆனா தமிழனா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றேன்னா அப்ப என்ன அர்த்தம்?
தமிழ்நாடு
அப்ப தமிழன் அப்படின்னா பார்ஷியலா இருப்பான்னு தானே அர்த்தம்.
சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா, நான் கேட்கறேன், புத்தியோட தான் நீங்க சொன்னீங்களா? நீதிபதிகளை நீங்க புத்தியோட தான் சொன்னீங்களா? நீ யாரு? நான் எதிரியா நினைக்கிற குஜராத்தி, நீ பேசக்கூடாது அப்படின்னு சொன்ன என்ன பண்ணுவ நீ? தன்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை என்ன சொல்லுது? இதே பெட்டிஷன் அங்க போகுது சிபிஐ விசாரணைக்கு. அவசியம் இல்லை, ஏன்னா விசாரணை ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்கு.
இருக்கு.
அப்புறம் இந்த நீதிபதியை விட அந்த நீதிபதி உயர்ந்தவரா?
இல்ல, அதுல நீதிபதிகள் சில கேள்விகளை கேட்கறாங்க. இது எப்படி கிரிமினல் குற்றமா மாத்துனீங்க? பார்ட்டியா விஜய் பேரே இல்லாதப்ப எப்படி அவரை பத்தி எல்லாம் பேசினாரு?
ஏங்க அந்த நீதி
சென்னை உயர்நீதிமன்றம் எப்படி இந்த அட்வான்டேஜ் எடுத்துக்குதுன்னு கேக்குறாங்க.
அந்த மதுரை நீதிமன்றத்துல தான் முடிவாச்சு, சிபிஐ கிடையாதுன்னு. அதற்கு எதிராக இந்த தீர்ப்புக்கு எதிராக உங்களுடைய தீர்ப்பு எந்த இடத்துல ஜஸ்டிஃபை பண்ணுச்சு?
ம் ம்
மக்களை நல்லா கேட்டு நீதிபதிகள் சொன்னதுல இந்த இதெல்லாம் பார்க்கல அவங்க அப்படின்னு ஏதாவது சொன்னீங்க?
இல்ல, அங்கதான் நீதிபதிகள் வந்து ஒரே நாள்ல 2 நீதிமன்றத்துல நடக்குது, இவ்வளவு கன்ஃபியூஷன் இருக்கு.
அதெல்லாம் வேற ஐயா.
அதுக்கப்புறம் தான் அவங்க தேவையில்லாம இதுக்குள்ள நிறைய சதி கோட்பாடெல்லாம்
ஏங்க எனக்கு கன்ஃபியூஷன் இல்லாத உனக்கு எங்க இந்த கன்ஃபியூஷன்?
தாவேகாவினர் கேட்கறது ஒரு பியூரான விசாரணை வேணும், நீ தமிழக அதிகாரிகளே வேணாங்கிறது தானே அவங்களுடைய இதா இருக்கு.
ஏங்க தாவேகா சிபிஐன்னு அவங்க கேட்டதுக்கு காரணம், வேற ஒரு விசாரணைன்னு அவங்க கேட்டதுக்கு காரணம், உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையிலானது கேட்டதுக்கு காரணம், இது தப்பிக்கணுன்ற ஒற்றை நோக்கம் தான். அது ஆதவ அர்ஜுனா கேட்கட்டும், ஆட்டுக்குட்டி கேட்கட்டும்.
விஜயே சொல்றாரு, நான் என்ன தப்பு பண்ணேன், நான் கொடுத்த இடத்துக்கு வந்தேன், பேசினேன், கொடுத்த நேரத்துக்கு முடிஞ்சுட்டு போயிட்டேன், நான் என்ன தப்பு பண்ணேன்னு கேட்கிறாரு.
கொடுத்த கொடுத்த உங்களுடைய மாநாடு நடந்தது விக்கிரவாண்டியில, அது நல்லா நடந்துச்சு.
அவங்க நல்லா நடந்ததுன்னு சொல்றாங்க.
அப்புறம் ஏன் 6:30க்கெல்லாம் முடிச்ச?
தொண்டர்கள் வெயிட் பண்றாங்க, வெயிலும் கஷ்டப்பட்டு வெயிட் பண்றாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சொல்றேன் உண்மையை. நான் தான் இப்போ ஜான் கிட்ட பேசுறேன், எதுக்காக இதை மட்டும் வேகமாக முடிச்சிங்க? அது ஒன்று ஐயா உங்களுக்கு தெரியாது, இங்கே ஒரு ஸ்டாம்பீடு ஏற்படும், உஷார் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நாம விஜயை பேச சொல்லி முடிச்சோம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
newsglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு ayyanathan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இன்னைக்கு முதலமைச்சர் வந்து இந்த கரூர் விவகாரம் தொடர்பா சட்டப்பேரவையில வந்து விளக்கம் கொடுத்திருக்காரு. அதுல ஒரு சொன்ன முக்கியமான ஸ்டேட்மெண்ட் வந்து, சிபிஐக்கு கொடுத்தது விசாரிக்கட்டும்னு சொன்னது மட்டும் இல்லாம 2 அதிகாரிகள் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இருக்கக்கூடாதுன்னு சொன்னது வந்து எப்படி சரியா இருக்குன்ற மாதிரி சொல்லி நாங்க வந்து சட்ட ஆலோசனை பெற்று உச்சநீதிமன்றத்துல மறுபடியும் நாங்க அப்பீல் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விவகாரத்தை சொல்றாரு.
ஆமா ஆமா ஆமா
கரூர் சம்பவத்துக்கு நேரடியா விஜயுடைய தாமதம் தான் காரணம்னு சட்டப்பேரவையில முதல்வர் பதிவும் பண்றாரு.
ஆமா ஆமா
நேரடியா அவர் விஜயையும் விமர்சிக்கவும் இது பண்றாரு.
ஆமா
இந்த இன்னைக்கு முதலமைச்சர் பேசுன விவகாரத்தை எப்படி அணுகுறீங்க?
ஆமா. முதல்ல இந்த உச்சநீதிமன்றத்தில் அவங்க வந்துட்டு கண்காணிப்பு குழு ஒன்றுத்த அஜய் ரஸ்தோகி தலைமையில் அவங்க அமைக்கிறாங்க.
ம். ம். போட்டிருக்காங்க.
எதனா பண்ணட்டும், அதை பற்றி ஒன்றும் இல்லை.
ம்.
அவங்களுக்கு அத்தார் எனக்கு இந்த நாடு எப்படின்னா எனக்கு அதிகாரம் இருக்குன்னு நான் அதை செய்கிறேன்.
ஓகே.
அது விஜயில் ஆரம்பித்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் ஒரே மனநிலையில தான் இருக்குது.
ம்.
எனக்கு அதிகாரம் இருக்குது, நான் செய்கிறேன்.
நான் பண்றேன். ம்.
எனக்கு அதிகாரம் இருக்குது, நான் வயலேட் பண்ணுவேன். எனக்கு அதிகாரம் இருக்குது, நீ என்ன பண்ணுற பண்ணிக்கோ.
ம்.
இப்படிதான். ஒன்று இஷ்ட அதிகாரம், இன்னொன்று அரசமைப்பு அதிகாரம், இன்னொன்று சட்ட அதிகாரம், இன்னொன்று நிலையை பொறுத்த அதிகாரம்.
ம். ம்.
இப்படி அதிகாரங்கள் வந்துட்டு போய்கிட்டே இருக்குது. நான் என்ன கேட்குறேன்னா, கண்காணிப்பு பண்ணுறேன். அஜய் ரஸ்தோகி அதை வந்துட்டு கண்காணிப்பார். அந்த இது அவர் தான் டைரக்ஷனும் கொடுப்பார் சிபிஐக்கு.
ம். ம்.
சிபிஐ விசாரிக்கணும், ஆனால் இவர் தான் டைரக்ஷன் கொடுப்பார், எதை விசாரிக்கணும் என்னன்றது.
டைரக்ஷன் கொடுப்பார். ம்.
அதில் 2 IAS அதிகாரிகள், 2 IPS அதிகாரிகள்.
ம்.
அந்த 2 IPS அதிகாரிகளும் தமிழ்நாடு கேடராக இருக்கலாம், ஆனால் தமிழனா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன்னா அப்போ என்ன அர்த்தம்?
தமிழ்நாடை சேர்ந்தவர். ம்.
அப்போ தமிழன் அப்படின்னோம்னா பார்ஷியலாக இருப்பான்னு தானே அர்த்தம்.
சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்ற நினைக்கிறாங்க.
ஆமாம், நான் கேட்குறேன், புத்தியோட தான் நீங்கள் இதை சொன்னீங்களா?
ம்.
நீதிபதிகளே நீங்கள் புத்தியோட தான் சொன்னீங்களா? இப்போ இவ்வளோ பேர் வந்துட்டு விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறான், அவங்களாம் தமிழன் தானே? எடப்பாடி பழனிசாமி தமிழன் தானே? அண்ணாமலை தமிழன் தானே? தமிழ் இசை சவுந்தரராஜன் தமிழச்சி தானே? தமிழன் அப்படின்னம்னாலே நானே வந்து ஒரு தரப்பாக இருப்பான், அரசு தரப்பாக இருப்பான் அப்படின்ற முடிவுக்கு எப்படி நீங்கள் வந்தீங்க? எல்லாமே ப்ரீ கன்சீவ்டு நோஷன். நீங்களே ஒரு முன்முடிவு எடுத்துக்கிட்டு நீங்க அப்படியே வந்து பேசுறீங்க. சிபிஐக்கு நீங்க தூக்கி கொடுத்தது காரணமே கொடுக்கல. நீங்க நேர்மையான நேர்த்தியான பாரபட்சமற்ற ஒரு விசாரணைக்கு அந்த ஒவ்வொரு குடிமகனும் தகுதியாக நான் ஒத்துக்கிறேன். பாரபட்சமான ஒரு விசாரணை நடந்ததுன்றதுக்கு யார் அந்த அத்தாட்சி உங்களுக்கு கொடுத்தது?
இல்ல, பிரைமா ஃபசி இருக்குன்னு தானே உத்தரவுல கொடுத்துருக்காங்க.
இல்லையே, எங்க இருக்குது?
முகாந்திரம் இருக்குங்கிறது தானே.
நான் அதுதான் கேட்கறேன், எங்க நீங்க சொன்னீங்க?
ம்.
நான் எத்தனை வாதங்களை கலந்துட்டு வந்திருக்கிறேன்.
ம். ம்.
பாரபட்சமற்ற ஒரு விசாரணைக்கு ஒவ்வொரு குடிமகனும் தகுதியுடைய. ஆமா, விசாரணை எவ்வளவு நாள் ஆச்சு?
ஆமா. ம்.
விசாரணை ஒரு அறிக்கை வந்துச்சா?
ம்.
ஒரே ஒரு அறிக்கை தான் கோர்ட்டுக்கு போச்சு. அது என்ன அப்படின்னா எஃப்ஐஆர் போச்சு.
ம்.
எஃப்ஐஆர் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டது இல்லை, right?
ம்.
FIR can be contested. விசாரணைக்கு அப்புறம் ஒரு சார்ஜ் ஷீட்டு ஃபைல் பண்ணப்பட்டு அந்த சார்ஜ் ஷீட்டு மேலே போட்ட விவாதம் நடந்து அந்த விவாதத்தில் அக்ரிவ்டு பார்ட்டி தாவேக்காவோ இல்லை யாரோ பாதிக்கப்பட்டவர்களோ நீதிமன்றத்துக்கு போயிட்டு இதோ பாருங்க அந்த சார்ஜ் ஷீட்லேயே அந்த விடயம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னம்னா அதை நீங்கள் உணர்ந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அந்த விசாரணையை மாற்றலாம்.
ம். ம். கரெக்ட். ம். ஓகே.
ஆனால் அப்படி எதுவுமே இல்லையே, அதுக்குள்ளே நீங்கள் எப்படி இப்படி கன்க்ளூட் பண்ணலாம்? இல்லை அதிகாரிகள் வந்து நியாயப்படுத்துறாங்க.
ம்.
அதிகாரிகள் அதான் செய்வாங்க.
அதுல என்ன இருக்குது? இங்க வந்துட்டு ஒரு பொது தளத்துல எப்படியா அப்படியான்னு சொல்லி கலப்பி விடுறாங்க ஒரு வாதத்தை.
ம்.
அந்த வாதத்துக்கு வந்துட்டு அரசு அதிகாரி பதில் சொல்லட்டுமா கூடாதா?
இல்ல பதில் சொல்லலாம். ஆதவர்ஜுனா என்ன சொல்றாருன்னா, அவங்க கிட்டத்தட்ட முடிவே பண்றாங்க, அரசு தப்பிக்க பாக்குதுன்றாரு.
ஆதவர்ஜனா இல்ல ஆதவர்ஜனா இல்ல அதெல்லாம் அப்புறம் ஆதவர்ஜனா சொல்றதுல நான் வரல, நீதிபதிக்கு நான் கேட்கிறேன்.
ம். ம்.
ஆதவர்ஜனா அதெல்லாம் ரொம்ப சிம்பிள். அதெல்லாம் அவர் சொன்னதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அதெல்லாம் வேற ஒரு தளத்துல இருந்து பேசலாம்.
ம்.
அது நீதிபதிகள் கிட்ட நான் கேட்கறது என்னன்னா, இது எங்க இருந்து நீங்க அந்த முடிவுக்கு வந்தீங்க?
ம். ம். ம்.
கீழே இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றம், அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை என்ன சொல்லுச்சு?
ம்.
இதே பெட்டிஷன் அங்கே போகுது சிபிஐ விசாரணைக்கு, அவசியம் இல்லை, ஏன்னா விசாரணை ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்கு, நேசன்ட் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்றாங்க.
இருக்கு. ம். ம்.
அப்புறம் இந்த நீதிபதியை விட அந்த நீதிபதி உயர்ந்தவரா?
ம்.
இந்த நீதிபதி தானே அங்கே போறாரு.
இல்ல அதுல நீதிபதிகள் சில கேள்விகளை கேட்கறாங்க, இது எப்படி கிரிமினல் குற்றமா மாத்துனீங்க? அதே மாதிரி பார்ட்டியா vijay பேரே இல்லாதப்ப எப்படி அவரை பத்தி எல்லாம் பேசினாரு?
ஏங்க
சென்னை உயர்நீதிமன்றம் எப்படி இந்த அட்வான்டேஜ் எடுத்துக்குதுன்னு கேக்குறாங்கல்ல.
அந்த நீதிபதியினுடைய கன்டென்ஷன் எல்லாத்தையும் நீங்க க்ளோஸ் பண்ணிட்டீங்க, அதை விடுங்க.
ம். ம்.
ஏன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மெட்ராஸ் பெஞ்சு சொன்னது, நீதிபதி செந்தில்குமார் சொன்னதை நீங்க எல்லாத்தையுமே முடிச்சிட்டீங்க, விட்டுருங்க.
ம். ம்.
மதுரை நீதிமன்றம் தான் ஜூரிஸ்டிக்ஷனு, அது சொன்னதுக்கு எதிராக நீங்க என்ன சொல்றீங்க?
ம். ம்.
மதுரை நீதிமன்றத்தில் தான் முடிவாச்சு சிபிஐ கிடையாதுன்னு. அதற்கு எதிராக இந்த தீர்ப்புக்கு எதிராக உங்களுடைய தீர்ப்பு எந்த இடத்துல ஜஸ்டிஃபை பண்ணுச்சு?
ம். ம்.
மக்களை நல்லா கேட்டுக்கங்க. சிபிஐ வேணான்னு சொன்னது ஜூரிஸ்டிக்ஷன் உள்ள மதுரை அமர்வினுடைய சென்னை இதனுடைய மதுரை அமர்வினுடைய நீதிபதிகளான ஜோதிராமன், தண்டபாணி ஆகிய 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு வேணான்னு சொல்லிச்சு.
எஸ். ஆமா. சிபிஐ வேணான்னு சொன்னாங்க.
இந்த நீதிபதிகள் சொன்னதுல இந்த இதெல்லாம் பார்க்கல அவங்க அப்படின்னு ஏதாவது சொன்னீங்க?
இல்ல அங்கதான் நீதிபதிகள் வந்து ஒரே நாள்ல 2 நீதிமன்றத்துல நடக்குது, இவ்வளவு கன்ஃபியூஷன் இருக்கு.
அதெல்லாம் வேற ஐயா.
அதுக்கப்புறம் தான் அவங்க தேவையில்லாம இதுக்குள்ள நிறைய சதி கோட்பாடெல்லாம்.
ஏங்க எனக்கு கன்ஃபியூஷன் இல்லாத உனக்கு எங்க இந்த கன்ஃபியூஷன்?
ம்.
அங்கதான் தனியா இருக்குதே. இங்க இருக்கிறதுக்கு இவர் என்ன சொல்றாரு, இந்த கோர்ட்டு செந்தில்குமார் கோர்ட் வந்துட்டு என்ன விதிமுறைகளை வகுக்கிறதுக்காக தான் அது சொல்லிச்சு அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஆமா. ம்.
அதை விட்டுருங்க, அது விதிமுறைகளுக்காக தான் வந்துச்சு. விதிமுறைகள் அப்படின்னு உடனே வந்துட்டு அவர் மற்றதெல்லாம் சொன்னாரு, எஸ்ஐடி அமைச்சாரு அப்படி இப்படின்லாம் சொல்றீங்க.
ம். ம்.
ஓகே, தூக்கி போடுங்க.
ம்.
இது இல்லை, இது தப்பு, இது எப்படி கூட்டினாங்க, அங்கே தானே நடக்கணும் அப்படின்னு சொல்லி.
ம். ஓகே.
ஸோ இது வந்துட்டு it becomes இன்ஃப்ராக்சுவஸ், விட்டுருங்க.
ஓகே. அந்த ஆர்டர் வச்சிருவோம் நாம.
இங்கே சொன்னதுக்கு உன்னோட பதில் என்ன?
ம்.
இதுதானே அட்ரஸ் பண்ணணும். அட்ரஸ் பண்ணியா? இங்கே ரிஜெக்ட் பண்ணவங்க அங்கே வந்தாங்களா?
ம்.
இங்க இருந்து 3 பேர் போடுறாங்க, அந்த 3 பேர்ல 2 பேர் வந்துட்டு ஃபோர்ஜுடு.
அது இன்னும் இனிமேதான் உறுதிப்படுத்தப்படணும்ன்றாங்க.
என்னங்க
எங்களுக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்றாங்க தவெகவங்க.
சொல்றாங்க ஐயா? இங்க இருக்கக்கூடிய சென்னை, இங்க இருக்கக்கூடிய தமிழக அரசின் சார்பாக வாதிட்ட வழக்குரைஞர் அவரு ஜுடிஷியல் கோர்ட் ஆபீசர், அவரு வில்சன் சொல்றாரு, இது 2 பேர் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்ட்டு.
வில்சன் சார். ம். ம்.
இல்ல அது உண்மையா இருந்தா சிபிஐ விசாரிக்கணும்.
அதையும் சிபிஐ விசாரிக்கின்றாரு. அதையும் சிபிஐ தான் விசாரிக்குன்றாங்க.
ஆக இது எல்லாமே தப்பு. அதுக்கப்புறம் அது கண்காணிப்பு குழு போட்டது அடுத்தபடியா.
ம்.
எப்படி நீ தமிழன்னா பார்ஷியலா இருப்பான்னு முடிவெடுத்த?
அப்போ நாங்கள் சொல்கிறோம், எங்களுடைய வழக்குகளை தமிழை தான் விசாரிக்கணும், உன் நாட்டை குஜராத்தியோ இல்லை எந்த வட இந்தியனோ விசாரிக்க கூடாது அப்படின்னு நான் போட்டேன்னா அப்ளிகேஷன் என்ன பண்ணுவேன் நீ?
ம்.
இதே உன்னோட பிரசிடென்ட் காட்டுறீங்க, நீ யாரு? நான் எதிரியா நினைக்கிற குஜராத்தி, நீ பேசக்கூடாது அப்படின்னு சொன்ன என்ன பண்ணுவ நீ?
ம். நம்ம நீதிபதிகள் அப்படி விமர்சிக்கணுமா?
ஏன் நான் விமர்சிப்பேன்? இந்த நாட்டினுடைய அந்த உள்துறை அமைச்சனை பார்த்து நான் கேட்டிருக்கிறேன், தமிழன் எப்படி ஒரிசானுடைய முதல்வர் ஆகலான்னு கேட்டபோது அதை எதிர்த்து குரல் எழுப்பியவன் நான், இந்த Ayyanathan.
ம்.
70 வயசு எனக்கு, புரியுதுங்களா? எப்படி நீ இதெல்லாம் பேசுவ? எப்படி பேசுவ? எப்படி வந்துட்டு இங்க இருக்கிற ஒரு ஜட்ஜு தப்பா இருப்பான், அங்க இருக்கிற ஒரு ஜட்ஜு சரியா இருப்பான், இங்க இருக்கிற காவல் அதிகாரி தப்பா இருப்பான், அங்க சொல்றாங்க. இந்த அனுபவம் உள்ள அஸ்ரா கார்க். அஸ்ரா கார்க் யாரு? சிபிஐல வேற இருந்தவர் எல்லாரும்.
சிபிஐலேயே இருந்தவர். ம்.
அப்போ இதே அஸ்ரா கார்க்கை நான் போட்டுக்குவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா அது வேற கதை.
ம். ம்.
தமிழ்நாட்டு கேடர் சேர்ந்தவங்களா இருக்கணும், ஆனா தமிழனா இருக்கக்கூடாதுன்னும் போது இது என்னது இது?
இருக்கக்கூடாது. இல்ல, ஒருவேளை அவங்க அரசுக்கு ஆதரிக்கிறாங்க, அரசு ஆதரிப்பாங்க அப்படியான ஒரு மன அவங்க ஒரு தவெகவினர் கேட்கறது ஒரு பியூரான விசாரணை வேணும், நீ தமிழக அதிகாரிகளே வேணாங்கிறது தானே அவங்களுடைய இதா இருக்கு.
இதே மாதிரி நான் சொல்றேன், எங்க தவெக இல்ல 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 தப்பா சொல்றேன் கௌதமன்.
ம்.
தாவேகானுடைய பிரேயர்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்.
அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க விசாரணை குழு அமைச்சு நீங்க கண்காணிக்க
ஆமாங்க, தமிழக காவல்துறை மட்டும் இருக்காங்க, இன்னும் அது வேற ஆட்கள் இருக்கணும்ன்றாங்க
இல்ல, தமிழக காவல்துறை கிட்ட பிடிக்கணும். அதானே அவங்க, ஏன்னா அங்கதான் இருக்குது அவங்க தப்பிக்கிறதுக்கான அடிப்படையே. தமிழக காவல்துறை உங்களை கோழி அமுக்கிற மாதிரி அமைக்கணும். ஏன்னா விசாரணை அனுமதி கொடுத்தது யாரு? பாதுகாப்பு கொடுத்தது யாரு? விஜய சல்யூட் போலீஸ் அப்படி சொன்னது யாரு? யாரை பார்த்து?
காவல்துறை.
சிபிஐ பார்த்தா, காவல்துறையை பார்த்தானே. இங்கே தான் இவங்களுடைய இது, புரியுதுங்களா? அதுதான் அவங்க தப்பிக்க பார்க்குறாங்க.
ம்.
அவங்க தப்பிக்க பார்க்குறது சிபிஐன்னு அவங்க கேட்டதுக்கு காரணம், வேற ஒரு விசாரணைன்னு அவங்க கேட்டதுக்கு காரணம், உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையிலானது கேட்டதுக்கு காரணம், இது தப்பிக்கணுன்ற ஒற்றை நோக்கம் தான். அது ஆதவ அர்ஜுனா கேட்கட்டும், ஆட்டுக்குட்டி கேட்கட்டும், அதை பற்றி ஒன்றும் இல்லை, முடிஞ்சு போச்சு அது கதை.
ம்.
நம்ம உண்மையெல்லாம் வெளியில் கொண்டாந்துட்டோம்.
ம்.
இங்கே இருக்கிற தமிழ்நாட்டு ஊடகங்கள்லாம் கொண்டாந்துருச்சு. இங்கே விஷயம் என்னன்னா, அவங்க ஒன்றும் சொல்லலை உங்ககிட்ட, தமிழனே வேணான்ட்டு இவன் எப்படி சொல்ல முடியும் தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு?
ம். ம்.
நீ ஏன் அந்த மாதிரி சொன்ன? அதான் நான் கேட்குறேன். அவன் சொன்னால் கண்டிச்சிருக்கணும். நீ இன்னும் சொல்ல போனா நீ எப்படி சொல்லுவ? இது ஒன்றாவது ரீசன் சொன்னது, ரீசன் சொல்லாமலே மாற்றுனது ரெண்டாவது. இப்போ அந்த இடத்துல 41 பேர் செத்தாங்களே, செத்ததுக்கான காரணி என்ன?
ம்.
இந்த காரணியை பற்றி எல்லாருமே ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. நான் அந்த ஹிந்து ரிப்போர்ட்டை வச்சு நான் பண்ணேன். அங்கேயே இருக்கிறாரு, காத்தால இருந்துட்டு 9 மணிலேருந்து அங்கே கூடுறாங்க. எங்க அந்த இடத்துல 12 மணிக்கு பேசுவாங்க அப்படின்றது அங்கே இருக்கக்கூடிய ஆர்கனைசருடைய அறிவிப்பு.
அந்த இடத்துல
அதனால 9 மணி கூடுறாங்க.
ம். ம்.
அதுலேருந்து அந்த இடத்துல இருக்கிறவங்க 2 மணி வரைக்கும் அங்கே பிரச்சனை இல்லை. அது வரைக்கும் 4000 பேர் தான் அங்கே இருக்கிறான்.
ம்.
அதுக்கப்புறம் தான் க்ரௌடு கூட ஆரம்பிச்சு. 4 மணிக்கு அப்புறம் தான் இன்னும் க்ரௌடு கூடுது.
க்ரௌடு ஜாஸ்தியாகுது.
ஜாஸ்தி ஆகும்போது இந்த 4 மணி 9 to 4 மணி எடுத்துக்கங்க, 7 மணி நேரம் ஆகிப்போச்சு.
ம்.
இந்த 7 மணி நேரமும் பார்த்தீங்கன்னா அங்கே சாப்பாட்டுக்கு வழியில் தண்ணிக்கு வழியில் ஏற்பாடும் பண்ணல.
இந்த வந்தவங்க vijay பார்க்கணுன்ற ஆர்வத்தில் அந்த இடத்த விட்டு போகாத சாப்பாடு கொண்டுல தான் இருந்துருக்காங்க. இதெல்லாம் ரிப்போர்ட் ஆகுது பத்திரிகைகளில், அந்த இடத்துலேருந்து ரிப்போர்ட் ஆகுது. அதுக்கப்புறம் vijay வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் கூட ஒரு கும்பல் வருது. கோயம்புத்தூர்ல இருந்துட்டு, ஈரோட்டில் இருந்துட்டு, நாமக்கல்ல இருந்துட்டுலாம் அப்படியே கூடவே வருது.
நாமக்கல்ல இருந்து.
ஏற்கனவே இருக்கிற கூட்டம் அதோட இந்த கூட்டமும் சேர்ந்ததில் அங்கே கூட்டம் வந்துட்டு ரொம்ப அதிகமான நேரத்தில் காவலர்கள் சொல்கிறாங்க, அது 50 மீட்டருக்கு முன்னாடி நிறுத்து, இந்த இடத்துல இருந்து பேச சொல்கிறாங்க. vijay கூட வந்தவங்க மறுக்கிறாங்க, அங்கே தான் போகணும்னு சொன்னோடனே நவுத்துறாங்க. ஸோ இந்த பெரிய வண்டியை அகாமடேட் பண்ணி நிறுத்த அந்த நடுவில் நிறுத்துறதுல தான் அங்கே இருந்த ஜனங்க ரெண்டு பக்கமும் தள்ளப்படுறாங்க. ரெண்டு பக்கம் தள்ளப்படும் போது தான் இந்த நெரிசல் ஏற்படுது, மூச்சு திணறல் ஏற்படுது. அதுக்கப்புறம் அது விபத்தாகுது, எல்லாரும் மெரிச்சு கிரிச்சு ஆகுது. அதுதான் வச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாடு காவல்துறை கல்பபிள் ஹோமிசைடு போடுறாங்க. 199 சாரி 119. அப்போ போட்ட உடனே இவ்வளோ விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணி அன்றைய பத்திரிகைகளெல்லாம் வந்துருச்சு. எதுவும் திமுக பத்திரிகை இல்லை, முரசொலி இல்லை, எதுவும் இல்லை. எல்லாருமே யார் ஒருத்தருமே சதி, தடியடி நடந்துச்சு, கூட்டம் கலைந்து ஓடியது, அப்பொழுது ஏற்பட்டதுன்னு ஒருத்தன் கூட ரிப்போர்ட் பண்ணல.
ரிப்போர்ட் பண்ணாங்க. ம்
எல்லாருமே அங்கே இருக்கிறான், பிபிசி உட்பட. ரைட்டா? அப்படி இருக்க இதை எதையுமே வந்துட்டு not taking into cognisance ஒன்று சொல்கிறான்.
ம்
இதே இது தமிழக முதலமைச்சர் சொல்றது என்னது, உரிய நேரத்தில் வந்திருந்தால் இது எதுவுமே நடந்தது.
தவிர்த்திருக்க முடியும்.
இங்கே 12 மணி இந்த ஆதவ அர்ஜுனா சொல்றாரு, நாங்கள் 3 to 10 தான் வாங்கினோம், 3 to 10 நீங்கள் வாங்கணும். உன் இணையதளத்தில் என்ன போட்ட, அங்கே இருக்கிற ஆர்கனைசர் என்ன தானோன்னு சொன்னான்.
புசியானந்தே செய்தியாளர் சந்திப்புல 12ன்னு சொல்றாரு.
செய்து 12 மணின்னு சொல்றாரு.
ம் ம்
அதெல்லாம் இன்னைக்கு வந்துருச்சு, 12 மணின்னு சொல்றாரு. ஏன் 12ன்றதை இவங்க சொன்னாங்க அப்படின்னா, நாமக்கல்ல இவங்களோட டைமிங் 8:45.
ம்
8:45ன்ற டைமிங் போலீஸ் கொடுத்தா நீங்கள் வாங்கினதா?
போலீஸ் கொடுத்தது தான்.
இல்லை இல்லை, நீங்கள் கேட்டு தானே ஒத்துக்கு தானே, அதான் அப்புறம் ஃபைனல் டைமிங் கொடுத்துருவாங்க.
ஆமா, அதுதான் ஃபைனல் டைம் ஆனது. ம்
இங்கேருந்து எத்தனை மணிக்கு புறப்படுறீங்க?
8:45 தான் கிளம்புறாரு சென்னை ஏர்போர்ட்.
அப்போ இங்கேருந்து 8:45க்கு போய் அங்கே இறங்கி 92 கிலோ 94 கிலோமீட்டர் பயணம் பண்ணி அங்கே போயிட்டு 2:45க்கு பேசுகிறீங்க. ஏன்னா நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் உங்களோட ஸ்பீச்சுக்காக.
ம்
2:45 மணிக்கு நீங்கள் பேசுகிறீங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து வரீங்க. அங்கேருந்து வர்றதுக்கும் 1 மணி நேரத்தில் நீங்கள் வந்துடலாம். 4 மணிக்கு இங்கே வந்திருக்கலாம்.
ம்
வேணும்னுட்டு உருட்டிக்கிட்டு பரட்டிக்கிட்டு மெதுவாக 7:15க்கு வர்றாருங்க. 7:12 டு பி ப்ரிசைஸ். நான் பார்த்துட்டு இருக்கிறேன் எல்லாமே. 7:15க்கு நீங்கள் மைக் எடுக்கிறீங்க, அல்லது 7:37 வரைக்கும் தான் நீங்கள் இங்கே இருக்கிறீங்க. 20 நிமிஷம் தான் அங்கே இருக்கிறீங்க. இதுக்குள்ளே என்னெல்லாம் நடந்ததுன்றதெல்லாம் தெரியும். அதுக்குள்ளே நீங்கள் போயிடுறீங்க. ஸோ இவர் கண்ணு முன்னாடி தான் இந்த டெத்தெல்லாம் ஆரம்பிக்குது. இவர் at he came at 4 PM எதுவுமே ஆயிருக்காது.
இவர் 12 மணிக்கு வந்திருந்தா சுத்தமாக vijay வரும்போது அது அங்கே இருக்கிற கூட்டத்தோட இன்னும் கொஞ்சம் கூட்டம் சேரும் அப்படின்றது இயல்பானது.
பட் ஈவினிங்கா வந்த கூட்டம் வந்திருக்காது.
வந்திருக்காது.
ம்.
இப்போ இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்திருக்காது. அந்த மாதிரி ஆச்சு.
ம்.
அப்போது இவங்க திட்டமிட்டு இந்த இடத்துக்கு வர்றாங்க லேட்டாக.
ம்.
2:45க்கு 3 மணிக்கு முடிச்சிருந்தாலும் அந்த இடத்துல இருந்துட்டு 4 மணிக்கு இங்கே வந்திருக்கலாம்.
இல்ல நீங்க லேட்டான்லாம் சொல்லாதீங்கன்றாங்க தவெகவினர். எங்களுக்கு கொடுத்த டைம் விஜயே சொல்றாரு, நான் என்ன தப்பு பண்ணேன், நான் கொடுத்த இடத்துக்கு வந்தேன், பேசினேன், கொடுத்த நேரத்துக்கு முடிஞ்சுட்டு போயிட்டேன், நான் என்ன தப்பு பண்ணேன்னு கேக்குறாரு.
கொடுத்த நேரம் நாமக்கல்ல எவ்வளோ எத்தனை மணி இது வந்தியா?
8:45. இல்ல இங்க கரெக்டான டைமுக்கு வந்துட்டேன்றாரு.
அங்கே அந்த கதையெல்லாம் வேணாம். அங்கே 34 பேர் மயக்கம் போட்டு விழுந்தானா இல்லையா? அங்கே 34 பேர் மயக்கம் போட்டு விழுந்ததுக்கும்
அதான் ஒரு சின்ன நாமக்கல்ல எதுவுமே நடக்கலன்றாங்க அவங்க. நாமக்கல்ல நல்லபடியா பேசி முடிச்சுட்டு தான் நாங்க கிளம்பணும் அப்படின்றாங்க.
அந்த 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 காவல்துறை இது என்ன தெரியும், அவன் போய் சொல்லிட்டு இருக்கிறான், எனக்கு தெரியும். இப்போ அந்த இடத்துல போயிட்டு 34 பேர் போயிட்டு இது பண்ணாங்களே, அங்கே இருக்கிற முதல்ல ஹாஸ்பிட்டல் எல்லாம் சேர்த்துருக்குறாங்களா அவங்களெல்லாம்?
ம்.
இல்லைன்னு ப்ரூவ் பண்ண சொல்லுங்க.
ம்.
இங்கே உட்காந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நல்லா நீ போன இடமெல்லாம் உங்களுடைய மாநாடு நடந்தது விக்கிரவாண்டியில், அது நல்லாவா நடந்துச்சு?
அவங்க நல்லா நடந்ததுன்னு சொல்றாங்க.
இல்லைங்க. அப்புறம் ஏன் 6:30க்கெல்லாம் முடிச்ச?
தொண்டர்கள் வெயிட் பண்றாங்க, வெயிலும் கஷ்டப்பட்டு வெயிட் பண்றாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சொல்கிறேன் உண்மையை. நான் தானே இப்போ ஜான் கிட்ட பேசுகிறேன்.
ம்.
அப்போ நான் கேட்குறேன், ஏன் தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றப்படலை, எதுக்காக இதை மட்டும் வேகமாக முடிச்சிங்க அப்படின்னு? ஐயா உங்களுக்கு தெரியாது, எல்லாம் அப்படியே நெருங்கிக்கிட்டு இருக்கிறாங்க மேடையை நோக்கி. 8000 போலீஸ் வச்சு நமக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க. அவங்க சொல்லிட்டாங்க, உடனடியாக சீக்கிரம் பேசி விஜய் பேசி முடிக்க சொல்லுங்க மாநாட்டு, இல்லாட்டி இங்கே ஒரு ஸ்டாம்பீடு ஏற்படும், நிறைய பேர் சாவாங்க, எங்களால் விஜயை கூட காப்பாற்றி எடுத்து போட்டு வேனில் ஏற்ற முடியாத ஒரு நிலைமை ஏற்படும், உஷார் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நாம் விஜயை பேச சொல்லி முடித்தோம். இது எங்கிட்ட சொன்னது, புரியுதுங்களா?
ஓகே.
அதுக்கு முன்னாடி எனக்கு எதிராக பேசுனான் இன்னொருத்தன், அவன் மத்தியானமே சொல்கிறான் ஒரு 2-3 மணிக்கே, ஐயா நானும் என் மனைவி என் பிள்ளைங்க அந்த இடத்த விட்டு வெளியேறிட்டோம் ஐயா, பயமாக இருந்துச்சுயா, தள்ளுறாங்க அப்படியே, என்ன ஆகும் ஏதாகும்னு பார்த்தேன், சரி உயிர் பழைச்சா போதும். எப்போ vijay முடிக்கிறதுக்கு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி, 4 மணி நேரத்துக்கு முன்னாடி அவன் சொல்கிறான், நான் வெளில வந்துட்டேன் அப்படின்றான்.
3 மணிக்கு முன்னாடி.
அந்த இடத்துல 6 பேர் செத்து போனாங்க. நீங்கள் ஏதாவது ஒத்துக்கிட்டீங்க, நீங்கள் ஏதாவது காம்பன்சேஷன் கொடுத்தீங்க, அங்கே எவ்வளோ பேர் மயக்க மாட்டாங்க? அதான் சொல்கிறார். ஜோதீஸ்வரன் அங்கே இருந்தார், ஜெகதீஸ்வரன் அங்கே இருந்தார், 400 பேருக்கு மேலே மயக்கம் போட்டு விழுந்தான். இதே தான் இங்கே மதுரை மாநாட்டே நடந்துச்சு. அங்கே வந்துட்டு வெளியில் ஒருத்தன் பேனரில் இது பண்ணும்போது ஒருத்தன் காளீஸ்வரன்ட்டு, அப்புறம் இங்கே வழியில் ஒருத்தன், மாநாட்டில் ஒருத்தன், 3 பேர் செத்து போனாங்க. ஏதாவது சொன்னாங்க?
அங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னோம்னா இந்த மாதிரி தான் தூக்கி போட்டான்ல, பவுன்சர் தூக்கி போட்டான்ல, அன்ரூலி க்ரௌட் எப்போயாவது கண்ட்ரோல் பண்ணாரா விஜய்? அமைதியாக இருங்க, எதுக்கு நான் தான் உங்ககிட்ட வந்துக்கிட்டே இருக்கிறேன்ல, எதுக்கு அந்த மாதிரி பாயறீங்க அப்படின்னு ஏதாவது சொன்னாரா?
அவர் அதை என்ஜாய் தான் பண்ணார்.
அவ்வளோதான். அப்போ யார் குற்றவாளி?
ம்.
இதைத்தான் நாங்கள் சொன்னோம், முதல் குற்றவாளியை விஜய் சேருங்க. காவல்துறை என்ன பண்ணுச்சு, ஆர்கனைசர்லேருந்து விசாரணை ஆரம்பிக்குது. ஆரம்பித்து யார் காரணம் யார் காரணம்னு வந்துட்டு ஒரு ஒருத்தரையா எட்டு இல்லை அது அது இப்போ இன்னைக்கு வந்துட்டு அது இந்த தமிழ்நாடே விசாரணை நடத்திட்டு தமிழ்நாடு காவல்துறை ஆதரவு நடத்தலாமா, சிபிஐக்கு மாற்ற வேண்டிய அடிப்படை இல்லைன்னு சொல்லியிருந்தா உச்சநீதிமன்றம் இந்நேரம் எல்லாரும் உள்ளே இருப்பாங்க.
ஆனா எல்லாம் தலைமறைவாயிட்டாங்களே. இப்போ புஸ்ஸி ஆனந்த் விசாரிக்க அவருக்கு கொடுத்தாங்க. ம். ம்.
அதாவது புஸ்ஸி ஆனந்த் வரைக்கும் உள்ளே இருப்பாங்க. புஸ்ஸி ஆனந்த், அப்புறம் இந்த ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் இந்த நிதிஷ்குமார், இவங்கெல்லாம் உள்ளே இருப்பாங்க.
சிடிஆர் தர்மன்.
விஜய் கடைசியாக தான் அவங்க விசாரணை கூப்பிடுவாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் முடிச்சிட்ட உடனே யாரு இந்த வயலேஷனுக்கு காரணம்?
ம். காரணம். ம்.
ஏன்னா அதுக்கு தானே என் வழக்கே போட்டது. 41 பேர் மரணிக்க போகிறதுக்கான காரணம் என்னது இதுதான் தெரியும்.
ம்.
இதில் விஜய் காரணியா இல்லையா இருந்தாருன்னா அவர் தூக்கி அந்த கல்பூர் ஹோமிசைடில் அவர் தான் A1.
Correct.
So இப்படி தான் அந்த வழக்கு போச்சு. அதனால இன்னைக்கு சென்னை தமிழ்நாடு சட்டப்பேரவையில் வந்துட்டு முதல்வர் பேசுனதெல்லாம் ரேங்க் ட்ரூத், அவ்வளோதான்.
ம்.
இவங்க சொல்கிற மாதிரிலாம் அவர் அப்படிலாம் பண்ணாங்க இப்படிலாம் பண்ணாங்க, எந்த பாருங்க ஓராயிரம் பத்திரிகையாளர்கள் இதுக்கு வந்துட்டு சாட்சி
களத்துல இருந்து வேற பேசுறாங்க.
காலத்தில் இருந்து பேசு. அதனால இதெல்லாம் சும்மா பேச்சு.
ம்.
இவன் என்ன நினைக்கிறேன்னா அது ஒரிஜினா நம்ம மைக்கில் புழுவுனா உண்மையாடுன்னு நினைக்கிறேன்.
ம்.
இவங்க இந்த அண்ணாமலைக்கெல்லாம் ஒரு சின்ரோம் ஒன்று உண்டு, மைக் சின்ரோம்னு பேர். அவங்க முன்னாடி மைக் வந்துச்சுன்னா அவங்க என்ன பேசுகிறாங்கன்னே தெரியாது, அவங்க பாட்டுக்கு பேசுவாங்க. மைக் இருந்தனாலே ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. அண்ணா முதல்வரான உடனே கொஞ்ச நாள்லேயே அந்த படுகொலை அந்த இது நடந்துச்சு, எரிச்சு கொண்டு விட்டாங்க கீழ்வெண்மணியில்.
ம்.
அப்போ அண்ணா புறப்பட்டுட்டு இருக்கிறாரு. அப்போ வந்துட்டு இன்டர்வியூ வேணும். பத்திரிகையாளர்கள்லாம், மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாமே ஒரு நியூஸ் ஏஜென்சி எல்லாம் வந்துருக்குறாங்க.
ம். ம்.
இது ஒருத்தர் சொல்கிறார், யூஎன்ஐனுடைய சீஃப் சொல்கிறாரு, இப்போ is no more, ஆனால் இந்த மாதிரி ஒன்று நடந்திருக்குது, what is your action அப்படின்னாங்க.
ம்.
அவர் யூஎன்ஐ தான் கேட்குறாரு, என் வயிறு எரியுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. என் நெஞ்சு எரியுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே கேட்குறேன், அண்ணா அதை நான் எப்படி இங்கிலீஷில் போடுறது? That's your problem, not my problem அப்படின்னு இருக்காரு. அண்ணா எரிஞ்சு வந்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு.
ம்.
அண்ணா ஒன்றும் பொறுப்பு கிடையாது. ஆனால் அண்ணா முதலமைச்சர், என்னோட இதில் இந்த மாதிரி நடக்குது, என் நெஞ்சு எரியுது அப்படின்னாரு.
அவ்வளோதான். ம்.
அதுக்கு அவன் கேட்குறான், அண்ணாவால் சொல்ல முடியும், ஆங்கிலத்தில் அவர் பெரிய அப்புறம் சொல்லிட்டு போயிட்டாரு.
புலமை வேணும்.
இதை அவர் சொல்கிறாரு. சரி அதை ரிப்போர்ட் பண்ணிக்கலாம். எப்படி ரிப்போர்ட் பண்ண முடியும்?
அண்ணாவுக்கு போய் கேட்டோம், அவருக்கு இருக்கிற ப்ரெஷர் அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனார் அப்படின்றாங்க. இப்படியாப்பட்டவங்கெல்லாம் வாழ்ந்த மாநிலம் அது. ஆனால் நீ என்ன பண்ணுறேன்னா சும்மா மேலே ஏறி உட்காந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற,
ம்.
பின்னாடி தண்ணி கேட்டு தண்ணியெல்லாம் நீ போட்டும் கூட, நீங்களே ஆம்புலன்ஸை கூப்பிட்டும் கூட, அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு வெளில வந்து என்ன சொல்கிறீங்கன்னா ஆம்புலன்ஸ் ஏற்ற நான் ரெடியாக இருந்துச்சுன்னு கேட்குறீங்க, சதி கோட்பாடு ஆரம்பிக்கிறீங்க.
சதி. சதி கோட்பாடு. ம்.
அப்போ நீங்கள் இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களும் விஜயனுடைய ரசிகர்களாக இருக்கிறவங்கள தயவு செய்து யோசிச்சு பாருங்கள் ரசிகர்களே. உங்களுடைய விஜய் அங்கே சொன்ன 8:45 வந்திருந்தாலும் யாரும் மயக்கம் போட்டு விழுந்திருக்க மாட்டாங்க. இங்கே வந்துட்டு 12 மணிக்கு வந்தாலும் யாரும் மயக்கம் போட்டு விழுந்திருக்க மாட்டாங்க. எல்லா இடத்துலையும் போதுமான. ஆனால் ஒரு கும்பலை திரட்டி நீங்கள் அந்த பாருங்க, அந்த க்ரௌடு இப்படின்னு தண்ணி போயிட்டு வர மாதிரி இப்படிலாம் அப்படி ஆகும் தலையில், யாருமே கண்ட்ரோல் இல்லை, அப்படியே ஸ்வே ஆகுது பாருங்க.
அலலையா தான் இருக்கும். ஆமா.
அப்படி இருந்துச்சுனாலே முடிஞ்சது கதைன்னு அர்த்தம்.
ம்.
காவல்துறை இதை நல்லா உணர்ந்து தான் உங்களை 50 மீட்டருக்கு முன்னாடி நிற்க வச்சாங்க. ஆனால் உங்கள் தலைவரும் அவன் கூட இருந்தவனும் அங்கே தான் பேசணும்னு சொன்னதுனால தான் இவ்வளவு நடந்துச்சு. லேட்டாக வந்தது, கூட க்ரௌடை கூப்பிட்டுட்டு வந்தது, அதுக்கப்புறம் போலீஸ் சொன்ன எதையும் கடைபிடிக்காது, கடைசி அந்த இடத்துல தான் வந்து நிற்கணும்னு சொன்னது, இதுதான் அந்த மர்டருக்கெல்லாம் காரணம்.
அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் ப ரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரமின் பைசன் காளமாடன் அக்டோபர் 17 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.